Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தொடர்ந்து ஒரு வாரம் மாதுளம் பழம் சாப்பிட்டால் என்னென்ன அதிசயம் உடம்புல நடக்கும்னு தெரியுமா? உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ள இயற்கை நமக்கு அளித்த ஒரு வரப்பிரசாதம்தான் பழங்கள். இந்த பழங்கள் மிகவும் சுவையானவை மட்டுமின்றி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த தேவையான சத்துக்களை உள்ளடக்கியவை. பழங்களுள் பல வகைகள் உள்ளன. அதில் மாதுளை என்று அழைக்கப்படும் மாதுளம் பழம் அனைத்து காலங்களிலும் விலை குறைவில் கிடைக்கக்கூடிய பழம். இப்படி விலை குறைவில் கிடைப்பதாலோ என்னவோ நிறைய பேருக்கு இந்த பழத்தை குறைவாக எடை போடுகிறார்கள். அதாவது இதனால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகளை குறைவாக மதிப்பிடுகிறார்கள். உண்மையிலேயே மாதுளம் பழம் அனைத்து வயதினரும் சாப்பிட ஏற்ற அற்புதமான பழம். இந்த பழத்தில் கலோரிகள் குறைவு, நார்ச்சத்து, vitamin C, vitamin K, potassium, folate மற்றும் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. முக்கியமாக மாதுளம் பழம் ஆண்களுக்கு மிகவும் நல்லது. அதோடு கர்ப்பிணிப் பெண்களும் மாதுளம் பழத்தை சாப்பிடுவது வயிற்றில் வளரும் சிசுவிற்கு மிகவும் நல்லது. இப்போது இந்த மாதுளம் பழத்தை ஒரு வாரத்திற்கு தினமும் உட்கொண்டு வந்தால் என்னென்ன நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும் என்பதை காண்போம். உள்வீக்கம் குறையும். மாதுளம் பழத்தை தினமும் உட்கொண்டு வந்தால் இதய நோய், சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்ற பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு பங்களிக்கும் உடலினுள் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கிறது. ஆய்வுகளில் கூட ஒரு வாரத்திற்கு தினமும் மாதுளம் பழத்தை சாப்பிட்டு வந்தால் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளைக் கொண்ட புனிகலஜின்ஸ் எனப்படும் சேர்மங்கள் நாள்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகளின் அபாயத்தை தடுப்பதாக தெரிய வந்துள்ளன. புற்றுநோய். ஆய்வுகளின்படி மாதுளம் பழத்தில் உள்ள பல்வேறு சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளைக் கொண்டவை. எனவே தினமும் மாதுளம் பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் உடலினுள் புற்றுநோய் கட்டிகளின் வளர்ச்சி தடுக்கலாம். குறிப்பாக கல்லீரல் புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் போன்றவற்றை தடுக்கலாம். இதய நோய் தடுக்கப்படும். மாதுளம் பழத்தில் பாலிஃபீனோலின் கலவைகள் அதிகம் உள்ளன. இவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. மேலும் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை கொண்டவர்கள் தினமும் மாதுளம் பழ ஜூஸை அல்லது மாதுளம் பழத்தை உட்கொண்டு வந்தால் நிலைமை மோசமாவது தடுக்கப்படுவதோடு இதய ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்கப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். எனவே இதயம் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் மாதுளம் பழத்தை தினமும் உட்கொள்ளும் வழக்கத்தை கொள்ளுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.